மலை, காடு, ஆறு, பள்ளத்தாக்கு இவையெல்லாம் இயற்கையின் அதிசயங்கள். இந்த அதிசயங்களுக்கு இணையாக மனிதர்கள் கட்டிய பிரம்மாண்டமும் அழகும் மிரிலும் கட்டிடங்கள் பண்டைய அதிசயங்களாக விளங்குகின்றன. இந்த அதிசய உலகிற்குள் ஒரு பயணம் செல்வோமா? கிசா பிரமிடு எகிப்தின் பாலைவனத்தில் கம்பீரமாய் உயர்ந்து நிற்கும் காலம் கடந்த அதிசயம். பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் இன்று வரை முழுமையாக இருக்கும் ஒரே அதிசயம். பாபிலோனின் தொங்கு தோட்டம். பாபிலோன் பாலைவனத்தில் பசுமையாக படர்ந்திருந்த ஒரு சொர்க்கம். செங்குத்தான அடுக்குகளில் பூத்து குலுங்கிய வண்ண மலர்களும் அருவிகளும் கொண்ட இந்த தோட்டம் மன்னர் நேபுகாத்நேசர் தனது மனைவிக்காக கட்டியதாக கூறப்படுகிறது. ஒலிம்பியாவில் உள்ள சியூஸ் சிலை. ஒலிம்பியாவில் அமைந்திருந்த பண்டைய கிரேக்க கடவுள்களின் தலைவரான சியூஸ் கடவுளின் பிரம்மாண்டமான சிலை. தங்கத்தாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட இந்த கம்பீரமான சிலை ஒலிம்பியா விளையாட்டுப் போட்டியின் ஆன்மாவாக விளங்கியது. எபேசஸில் உள்ள ஆர்ட்டெமிஸ் கோவில். இன்றைய துருக்கியில் அமைந்திருந்த அழகின் தெய்வம் ஆர்ட்டெமிஸ்க்காக பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவில். கிரேக்கத்தின் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட முதல் கோவிலின் அழகிய தூண்களின் அழகை பாருங்கள். மோசலியம் ஹாலிகார்னசஸ், அதாவது இன்றைய துருக்கியில் மௌசோலஸ் மன்னருக்காக கிமு 4ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கல்லறை கணவருக்காக மனைவியால் கட்டப்பட்டது. இக்கட்டிடத்தில் இடம்பெறும் சிற்பங்கள் கிரேக்க புராண கதைகளையும் போர் காட்சிகளையும் சித்தரிக்கின்றன. ரோட்ஸ் கொலோசஸ் சூரிய கடவுளான ஹிலியோசிஸ்க்காக எழுப்பப்பட்ட ஒரு ராட்சச வெண்கல சிலை. கிரீஸில் உள்ள ரோட்ஸ் துறைமுகத்தின் நுழைவாயிலில் கம்பீரமாக நின்ற இந்த சிலை அக்கால தொழில்நுட்பத்தின் ஒரு சான்றாகும். அலெக்சாண்டிரியாவின் கலங்கரை விளக்கம். எகிப்தின் அலெக்சாண்டிரியாவில் அமைந்திருந்த மிக உயரமான கலங்கரை விளக்கம். கடலில் பயணிக்கும் மாலுமிகளுக்கு வழிகாட்டிய இந்த அற்புதமான கட்டிடம் அதன் கட்டிடக்கலையாலும் இரவு நேரத்தில் அதன் ஒளியாலும் உலகை வியப்பில் ஆழ்த்தியது. கடற்பயணிகளின் நம்பிக்கை நட்சத்திரம்.